அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 2 தொடர்ச்சி. என் பிறப்பும் ஆரம்ப படிப்பும். நான் 1912ஆம் ஆண்டு அக்டோபர் 12 புரட்டாசி திங்கள் கடைசி சனிக்கிழமை மாலை பொழுது சுவாதி திருநாளில் சுகமாக பிறந்தேன். தாயாருக்கு ஆபத்து விளைவிக்காமலேயே பிறந்துவிட்டேன். எனக்கு பின் தம்பிகள் 4 பிறந்தனர். கடைசி தம்பி முருகேசன் பிறந்தது முதல் மெலிந்திருந்து 4வது வயதில் மறைந்தான். எங்களோடு பெண் ஒன்றும் பிறக்காதது எனக்கு குறை. என் தாய்மாமன் சுந்தரசேகரர் காஞ்சிபுரத்தில் உயர்நிலைப் பள்ளிக்கு படிக்கச் சென்றார். இந்நூற்றாண்டின் 30கள் வரை சரளைக்கல் போட்ட பாட்டை ஏதும் எங்கள் ஊருக்கு வராது. கப்பி கூட போடாத நாட்டு வண்டி பாதையில்தான் எத்திசை சென்றாலும் பயணம். எங்கள் மாமாவின் படிப்பிற்காக கிராமத்தை விட்டு காஞ்சிபுரத்தில் குடித்தனம் கட்ட நேரிட்டது. என் சிறிய தாயார் திருபுவனத்து அம்மாள், அவருக்கு அப்பொழுது 11-12 வயது. காஞ்சிபுரத்திலிருந்து குடித்தனம் கட்டி சமைத்து போட்டு என் மாமா படிப்பதற்கு உதவினார். மாமாவைப் போலவே என் சிறிய பாட்டனார் பிள்ளைகள் மூவரும் காஞ்சியில் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படிப்பதற்காக வந்தார்கள். அவர்கள் மூத்த சகோதரிகள் அவர்களுக்காக அடுத்தடுத்து காஞ்சிபுரத்தில் குடித்தனம் வைத்தார்கள். அத்தியாயம் 3. 5 வயதில் கல்வி. எனக்கு 5 வயது நிரம்பியதும் எழுத்தறிவிக்கத் தொடங்கினார்கள். தொடக்க விழா ஆடம்பரமாக இருந்தது. விழாவிற்காக எனக்கு முழு வெல்வெட் கால் சட்டையும் வெல்வெட் மூடு கோட்டும் தைத்தார்கள். சென்னைக்கு சென்று தைத்து வந்தார்கள். விழாவன்று மேற்கே உள்ள சிவன் கோயிலுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். சாமி கும்பிட்ட பிறகு வெல்வெட்டு உரைக்குள் என்னை புகுத்தி விட்டார்கள். அலங்கரிக்கப்பட்ட பல்லாக்கில் ஊர்வலமாக அழைத்து வந்தார்கள். நாதஸ்வர இசையும் உண்டு. எங்கள் தெருவில் பெருமாள் கோவில் முன்புள்ள திறந்த வெளியில் கொட்டகை போட்டிருந்தார்கள். அழைக்கப்பட்ட உறவினர்களும் அன்பர்களும் கண்காணிக்க அரிநமோத்து சித்தம் என்று சொல்லி மணல் மேல் அ என்ற எழுத்தை எழுத வைத்தார்கள். என் விரலை பிடித்து எழுத இயக்கிய குருநாதரின் பெயர் இப்போது எனக்கு நினைவில் இல்லை. காஞ்சிபுரம் ஞானப்பிரகாச மடத்திற்கு நாங்கள் சீடர்கள். இந்த மடம் மிக தொன்மையான மடம். ஆதிக்காலம் முதல் இதன் சீடர்கள் யாழ்ப்பாணத்திலும் இருந்து வந்தனர். எங்கள் உறவினர்கள் வீடுகளில் நடக்கும் நல்ல நிகழ்ச்சிகளின் போது மடத்திற்கு குறிப்பிட்ட தொகையை காணிக்கையாக செலுத்த வேண்டும். செலுத்தும் முறை தவறிப்போய் பல்லாண்டுகளாகிவிட்டன. ஆனால் நான் எழுத பழகிய காலத்தில் இந்த நடைமுறை இருந்தது. குரு ஆணைப்படி மடத்தில் உள்ள சீடர் ஒருவர் வந்திருந்து வாழ்த்தினார். ஏறத்தாழ ஈராண்டுகள் உள்ளூரிலேயே இருந்து எழுத படிக்க கற்றுக்கொண்டேன். எங்களுக்கு எதிர்க்கரையில் உள்ள இளையனார் வேலூரிலிருந்து கதிர்வேல் வாத்தியார் வந்து திண்ணை பள்ளிக்கூடம் நடத்தி வந்தார். ஆற்றில் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடும் நாட்களில் அவரது வருகை தடைப்பட்டுவிடும். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.